இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். Boomiக்கான கேள்வி எப்படி இருந்தது என்றால், உனக்கு உயிர் வேணுமா, உடல் வேணுமா? நீங்களே கூறுங்கள். உங்களிடம் இந்த கேள்வி வந்தால் என்ன சொல்லுவீர்கள் என்று. Boomiயின் பதிலானது இரண்டும் வேண்டும் என்பதுதான். அபூர்வா ஒவ்வொருவராக வீட்டை விட்டு வெளியேற்றுகின்றாள். முதலில் கிருஷ்ண பிரசாத்தை முயன்றாள். ஆனால் முடியவில்லை. எனவே பூமியில் கை வைத்தாள், கலைக்க வைத்தாள் வீட்டை விட்டு. கிருஷ்ண பிரசாத் தன் மகனின் வாழ்க்கையானது வீட்டை விட்டு வெளியே போகின்றதை அனுமதிப்பாரா? சாரதாவிடம் சொல்லி பூமியை வீட்டிற்கழைத்தார். இப்போது Gaganனுக்கு தெரிந்துவிட்டது பூமி தன்னை காதலிக்கிறாள் என்று. விட்டு விடுவானா பூமியை? தூக்கி கொண்டு வருகின்றான். பூமி எப்படி அவள் குழந்தையாக இருக்கும் போது அன்புடனும் பாசத்துடனும் தூக்கினானோ, இப்போது காதலனாகவும் காவலனாகவும் அரவணைத்து தூக்கி வருகின்றான். மகனும் மருமகளும் வீட்டிற்கு வருவதனைக் கேட்டு ஆனந்தத்தில் மிதக்கும் சாரதாவும் பூர்ணாவும். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. அபூர்வா எப்படியாவது ஒவ்வொருவராக வீட்டினை விட்டு கலைத்து விட்டால் தான் தனது மகள் இருவரும் இந்த சொத்து பூராவும் அனுபவிக்கலாம் என்று பலகால திட்டத்தினை படிப்படியாக நடைமுறைப்படுத்துகின்றாள். அபூர்வா உண்மையானவள் என்பதனை நம்பியவராய் கண்மூடித்தனமான வாழ்க்கையினை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் ஷரச்சந்திரா. உண்மையாக இருந்த தனது மைத்துனன் கிருஷ்ண பிரசாத்தினை அபூர்வாவின் குள்ளத்தனத்தினை நம்பி உடனே அடித்து விரட்டுகின்றார் வீட்டை விட்டு. ஒரு செக்கனும் நினைக்காமல் இதனைச் செய்கின்றார் ஷரச்சந்திரா. இதனால் தான் செய்வதெல்லாம் சரியென்றும் அபூர்வா சொல்வதெல்லாம் சத்தியம் என்றும் அபூர்வாவின் சொல்லினை தாரக மந்திரம் என்று நம்பித் தொலைக்கின்றார் ஷரச்சந்திரா. அடித்தும் மானபங்கப்படுத்தியும் துரத்திவிடும் கிருஷ்ண பிரசாத் ஏன் அந்த வீட்டினை சுத்தி சுத்தி வருகின்றார் என்றால், இந்த சொத்தானது உண்மையாக சோபச்சந்திராவினது. அப்படியென்றால் இப்போது இது பூமியினுடையதுவே என்பதனால்தான். அது மட்டுமல்லாமல் இந்த சொத்தானது உரித்துக்காரி பூமியின் கைவிட்டு போகக்கூடாது என்பதனால்தான்.
சோபச்சந்திராவின் Varisu இப்போது உயிருடன் இருக்கின்றாள் என்ற உண்மை தெரிந்தும் பூமியிடம்தான் போய்ச் சேர வேண்டும் என்பதனால் கிருஷ்ண பிரசாத் அந்த வீட்டினிலே இருக்கின்றாரே ஒழிய வேறு எதற்காகவும் இல்லை. பூமி ககனை காதலிக்கின்றாள். அதுவும் அவள் தனது உயிரிலும் மேலாக என்பது மிகவும் பலமான வார்த்தைகள். அதனை அவள் தனது செயலிலும் நிரூபித்து காட்டியுள்ளாள். ககனை சரத்சந்திரா துப்பாக்கியால் சுட்டபோது அந்த சூட்டினை தனது நெஞ்சினில் தாங்கியவள் பூமி எனத் தெரிந்ததே. பூமி தனது நம்பியாக தரணி மாதிரி ககனிடம் இத்தனை நாட்களாக நடித்து கொண்டிருந்தது இன்று ககனிடம் அகப்பட்டு கொண்டாள். பூமி தன்னை காதலிக்கின்றாள் என்று தெரிந்ததும் அதுவும் தனது தாய் சாரதா சொல்லிவிட்டால் ககனுக்கு வேறென்ன வேண்டும்? இவ்வளவும் காணுமே ககனுக்கு. வேறு ஒருவரையும் இனி நம்பவே மாட்டான் Gagan. ஆனால் பூமியின் சொல்லினை கேட்டு உடைந்து போன செரி சரியாக ஒன்றையும் கேட்காமல் அரைகுறையாக கேட்பதுதான் செரியின் பழக்கமாயிற்று. இதனால்தான் செரி காரின் டயரினை இறுதியில் கட்டிப்பிடித்து அளவேண்டிய நிலையுமாயிற்று. ஆனால் செரி செய்த நன்மை என்னவென்றால் பூமியை சேர்க்க வேண்டிய இடமான ககனிடம் சேர்த்ததுதான். இது இறைவனின் சித்தம். அபூர்வா போட்ட திட்டத்தினால் பூமி கலைக்கப்பட்டாள். அவளின் விரலை வைத்தே அவளின் கண்களை குத்த வைத்தாள் அபூர்வா. ஆனால் இப்படி தொடர்ந்து அநியாயங்கள் செய்து கொண்டிருந்தால் எப்படி இவளுடைய தீர்ப்பு இறைவனுடையது இந்த உலகத்தில் மனிதனாலே கிடைக்கும் என்பது அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டியதொன்றாகும். நீங்கள் உங்களை அப்பா என்று கூப்பிடச் சொன்னால் ஒழிய நான் உங்களை அப்பா என்று இனி கூப்பிட மாட்டேன் என்று சொல்லிச் சென்றாள் பூமி. ஆனால் சரத்சந்திரா உண்மையாக தகப்பனாக இருந்திருந்தால், அதாவது சரத்சந்திராவுக்கு பூமி மகள் என்று தெரிந்திருந்தால், பூமியை இப்படி அனாதையாக வீட்டை விட்டு வெளியே தள்ளி துரத்தி விடுவாரா சரத்சந்திரா? இவருக்கு இருக்கும் உணர்வுகளுக்கு மட்டும்தான் மதிப்பு கொடுக்க வேண்டுமா? மற்றவர்களின் உணர்வுகளை இவர் உணர மாட்டாரா? மதிக்க மாட்டாரா? விளங்கிக் கொள்ளவும் மாட்டாரா? அவருடைய மகள் நட்சத்திரா பூமி மூலமாக விஷம் போட்ட காப்பியினை தனது தாய்க்கு அபூர்வாவுக்கு கொடுக்கும்படி கொடுத்ததும், போலீஸை கூப்பிட்டதும், டாக்டரை செட்டப் பண்ணியதும், போலீஸ் இன்ஸ்பெக்டரின் மரியாதை குறைவான கேள்வியினால் வெட்கித்த சரத்சந்திரா அப்படியாக தவறளித்த தனது மகள் நட்சத்திராவை தண்டித்தாரா? அல்லது வீட்டை விட்டு கலைத்து விட்டாரா? இல்லையே, என்ன செய்தார்? வார்னிங் கொடுத்தார். ஆனால் பூமியோ வேறு யாரோதானே இப்போதைக்கு பொறுத்தமட்டில். இதுதான் உலகத்தின் நிஜம். சரத்சந்திராவிற்கு உணர்வு பூர்வமாக தெரிந்திருக்க வேண்டும், உணர்ந்திருக்க வேண்டும் பூமியின் மீதான பிள்ளை பாசம். இவருக்கு இப்போது அபூர்வாவின் மயக்கம் இருக்கின்றது. இது இனி, அதாவது பூமி வெளிக்கிட்ட பின்பு உருவாகும் பிரிதலின் வாட்டம் இருக்கின்றதே, அது இனி வாட்டி எடுக்கும் இவரை. போவதற்கு இடமில்லாமல் பூங்காவினிலேயே அழுது கொண்டிருந்த பூமியை எப்படியோ நெருங்கிவிட்டான் Gagan. கையடக்க தொலைபேசியினால் பூமியின் குரலை கேட்டவனாய் Gagan அதில் வந்த பேக்ரவுண்ட் சத்தத்தினை உற்று நோக்கினான்.
இரண்டு தரமும் முயற்சி செய்தான். கண்டே விட்டான் பூமி இங்கேதான் இருக்கின்றாள் என்று. உண்மையாக காதலிப்பவனும் உண்மையான தகப்பனும் இப்படி தனிமையில் விட்டுவிட மாட்டார்கள். Boomiயின் கையினை பிடித்து வீட்டிற்கு கொண்டு செல்ல அழைத்தான். ஆனால் பூமி மறுத்தாள். இப்படித்தான் ஒரு நாள் பூமி சாரதா வீட்டில் இருக்கும் போதும் சாப்பிட கூப்பிடுகையில் பூமி மறுத்துவிட்டாள். அதற்கு Gagan மல்லாங்காக Boomiயை தூக்கி கொண்டு சாப்பிட கொண்டு போனான். அதே போலத்தான் Gagan இன்று Boomiயை தூக்கி கொண்டு பாக்கினை விட்டு காருக்கு கொண்டு போய் வீட்டினை நோக்கி விரைந்தான். பூமி அங்கு போய் சாரதாவின் வீட்டில் இருப்பாளா? Gaganனின் ஆஃபீஸில் வேலை செய்வாளா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview channel Analysisஇல் சந்திக்கின்றேன். வணக்கம்.